ஹாய் குட்டீஸ், welcome to Mimima kids tutorial. உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக வீடியோஸ் பார்க்க முடியும். எல்லாரும் ரெடியாக இருக்கீங்களா? நம்ம பேய் கிராமம்ங்கிற ஒரு கதையை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு மலைப்பகுதியை ஒட்டி ஒரு அழகான கிராமம் இருந்துச்சாமா. அந்த கிராமம் ரொம்ப அழகாக இருக்குமா. அங்கே இருக்க மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்களாம். ஆனால் இப்படி அழகாக இருக்க கிராமம் நைட்டில் பார்த்தோம்னா ரொம்ப பயங்கரமாக இருக்குமா. அங்கே இருக்கிற கிரா வீட்டில் எல்லாத்துலேயும் கரண்ட் போயிருமா. திடீர் திடீர்னு சத்தம் கேட்குமா. அங்கே இங்கேயும் ஒரு வெள்ளை உருவம் வந்துட்டு நடமாடிட்டு இருக்குமா. இதெல்லாம் பார்த்த மக்கள் ரொம்ப பயந்து போயிட்டாங்களாம். நைட் ஆனாவே யாரும் வெளியவே வரதில்லையா. இதெல்லாம் பார்த்த ஊர் தலைவர் இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும் அப்படின்னு நினச்சாராம். மக்கள் எல்லாத்தையும் ஒன்றா கூட்டி,
நைட் ஆனா நம்ம கிராமத்துல என்ன நடக்குதுன்னே தெரியலப்பா. எல்லாருமே பயந்துட்டு இருக்கீங்க. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டியே ஆகணும். என்ன இப்படியே எத்தனை நாளைக்கு இப்படியே பயந்து பயந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு இருக்க முடியுமா?
தலைவரே, என்ன சொல்றீங்க? அது பேய் தலைவரே, நம்ம என்ன செய்ய முடியும்?
கூட்டத்தில் இருந்த ஒரு நபர் கூச்சலிட்டார்.
அது எனக்கும் தெரியும். இன்னைக்கு ராத்திரி எல்லாம் ரெடியா இருங்க. இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும்.
அங்கு நடக்கும் காட்சிகளை தூரத்தில் நின்று இரண்டு சிறுவர்கள் கவனித்துக் கொண்டிருந்தனர். டே பாபு, ஏதோ பேயின்னு சொல்லிக்கிறாங்க. நம்ம போய் அந்த பேய் எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போமா? ராமு சும்மாரு, உன் சுட்டித்தனத்தெல்லாம் இதுல காட்டாத. அது பேய் நம்மளை ஏதாவது செஞ்சிரும். வாடா போய் பார்ப்போம் அந்த பேய் நம்மளை அப்படி என்ன செஞ்சிரும்னு. இரண்டு பேரும் காட்டுக்குள் இருட்டுக்குள் ஓடினர். ஏண்டா பேயின்னு சொன்னாங்க, பேய் இல்லை ஒன்றும் இல்லை. டே ராமு, கொஞ்ச நேரம் சும்மா இருடா, நீயே இல்லாத பேயை வர வச்சிருவ போல. டேடி அங்கே போடுற அங்கே போடுற, வாடா போய் ஒளிஞ்சுக்கலாம். என்னடா இது, இத்தனை நாள் நம்ம நினைச்சிட்டு இருந்த பேயி. வா வா, உடனே ஓடி போய் ஊர் தலைவர்கிட்ட சொல்லலாம். தலைவரே தலைவரே, எங்க இருக்கீங்க? இங்க வாங்க, நாங்க ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டோம் கண்டுபிடிச்சிட்டோம், வாங்க.
ஓ, இதுதான் விஷயமா? அந்த கிராமத்துல அப்ப இத்தனை நாள் இதுதான் நடந்துகிட்டு இருந்திருக்கு. இங்க பாருங்கப்பா, எல்லாரும் ராத்திரி கத்தி கடப்பாரெல்லாம் எடுத்துட்டு ரெடியா இருங்க. இன்னைக்கு வந்துட்டு ஒரு வழி என்னன்னு பண்ணிடணும். நம்ம கிராமத்துல ராத்திரில யாரையும் நடமாடாம பண்ணி பண்ணிட்டாங்கல்ல, இன்னைக்கு என்னங்கிறத பார்த்து போடலாம்.
எப்பயும் போல கிராமம் இருட்டானோன்னு இந்த பேய்கள் நடமாட்டம்லாம் அதிகரிச்சிச்சு. இதை பார்த்துட்டு அங்கே ஒளிஞ்சிருந்த மக்கள்லாம் ஒவ்வொருத்தவங்களா வெளியே வந்தாங்க. வந்து இந்த பேய்கள் மேலே வந்துட்டு கல்லை விட்டு எரிஞ்சாங்க.
அப்பதான் தெரிஞ்சிச்சு அது பேய் இல்லை திருடர்கள் அப்படின்னு. அந்த பேயோட உருவத்துல இருந்து திருடர்கள் ரெண்டு பேரும் கீழே விழுந்தாங்க.
டே திருட்டு பயலுங்களா, யாரை ஏமாத்த பாத்தீங்க? எங்க கிராம மக்களவா ஏமாத்த பாத்தீங்க? இன்னைக்கு உங்களை என்ன பண்ண போறோன்னு பாருங்க.
ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அந்த ரெண்டு திருடர்களையும் பிடிச்சி போலீஸ்கிட்ட ஒப்படைச்சாங்களாம். பாபுவையும் ராமுவையும் ஊரே சேர்ந்து பாராட்டினாங்களாம். ஓகே குட்டீஸ், நம்ம வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் உங்களை ரெகுலராக வந்து சேரும். பாய்.